காவியம் பாடவா காதலே.
ஏய் கோமரிகளா, என்னடி பண்றீங்க? இங்க வாங்க.
என்ன தேய்?
எத்தே, கூப்பிட்டீங்களோ?
கூப்பிட்டாதானே மகாராணிகள் வாரியே. இல்லன்னா தான் ரூமுக்குள்ள பூந்துடுறீங்களே.
எத்தே, எதுக்கு அப்படி சொல்றீங்க? நான் தான் எல்லா வேலையும் முடிச்சிட்டு தானே போனேன்.
ஆமா, வேலையெல்லாம் முடிச்சிட்டாவ. சமையல் ஒரு பெரிய வேலை. அத முடிச்சிட்டா வேற வேலையே உங்களுக்கு இல்ல. நான் தான் ஒண்ணு ஒண்ணா சொல்லணும். இந்த வீட்டுல சமைக்கிறது, திங்கிறது, உறங்குறது தவிர மத்த வேலையும் இருக்கு. பச்சை மிளகா கொண்டு போட்டிருக்கு, அதை மோர்ல ஊற வச்சு காய போடலாம். மாங்காய் கொண்டு வந்து போட்டிருக்கு, அதை ஊறுகாய் போடலாம். ஒண்ணு கிடையாது, நம்மளே பாடம் எடுக்கணும். அதெல்லாம் யார் செய்வா? இந்த கிழவி செஞ்சா செய்ய, இல்லைன்னா அந்த ஆளு கடந்து அழுவட்டோன்னு விட்டுறிய.
எத்தே, இப்ப என்ன செய்யணும்? மாங்காயெல்லாம் வெட்டி தின்றணுமா?
ஆமா, ஒரே நாள்ல அவ்வளத்தையும் வெட்டி வச்சு தின்று. வயித்துல இருக்க பிள்ளை இருந்தாலும் வீங்கி போட்டும். கோமரி, திங்கணும்னு ஆசை இருந்தா ஒரு துண்டு வெட்டி தின்னு. மொத்தத்தையும் தின்னு தொலைச்சிடாத.
ஆ, சரி தேய். இப்ப எதுக்கு கூப்பிட்டிய தேய்?
சரோஜா, நம்ம ஆதிக்கு மொட்டை போடலாம்னு நினைக்கேன்.
என்னது, மொட்டையா?
ஆமா, பிறந்த முடி எடுக்கணும்ல. 7 மாசம் ஆகுது. முடி இப்பவே காடு மாதிரி வளர்ந்துட்டு. மொட்டை அடிக்கிறது தான் நல்லது. இல்லைன்னா இந்த வெயில் காலத்துக்கு ஒரே வேர்த்து கொட்டிட்டு தடுமம் பிடிக்கும். பிள்ளைக்கு எது நல்லது கெட்டதுன்னு அந்தந்த நேரத்துல பார்த்து பார்த்து செய்யணும். அடுத்த வாரம் குலதெய்வ கோயில்ல போய் பிள்ளைக்கு மொட்டை அடிச்சிட்டு வந்துருவோம், சரியா?
எத்தே, ஆதி ரொம்ப சின்ன பையன் தேய். மொட்டை அடிச்சாச்சுன்னா அழுவான் தேய்.
பின்ன மொட்டை அடிச்சாச்சுன்னா எல்லா பிள்ளையும் கலகலன்னு உட்கார்ந்து சிரிக்கவா செய்யும் கோமரி? மொட்டை அடிச்சா எல்லா பிள்ளையும் அழதான் செய்யும். புது கதை விடுறிய என்ன?
இல்ல தேய், ஒரு 3 வயசு ஆகட்டுமே, அதுக்கு பிறகு அடிப்போம்.
ஏன், 30 வயசு ஆன பிறகு கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் கூட்டிட்டு போய் மொட்டை அடியா? யார் நம்மள கேட்க போறா?
ஏத்தே, 30 வயசுலாம் ரொம்ப அதிகம் தே. ஒரு 25 வச்சுக்கிடுங்க.
எது, மொட்டை அடிக்கிறதுக்கா?
இல்ல தே, கல்யாணம் முடிக்கிறதுக்கு தான்.
கோமரி, நான் மொட்டை அடிக்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன். சோதிக்காதங்க சொல்லிவிட்டேன். ஏ சின்ன கோமரி, ஆதிய கூட்டிட்டு போய் அடுத்த வாரம் மொட்டை அடிச்சிட்டு வந்துருவான். நான் போய் ஊருக்குள்ள நாலு பேர்ட்ட சொல்லிட்டு உங்க அம்மாட்டையும் அவ அம்மாட்டையும் சொல்லிட்டு வாரேன்.
ஏத்தே, அதுக்குள்ள என்னத்துக்கு மொட்டை போடணும்? இப்ப 7 மாசம் தான், அது ஒரு 11 மாசமாவது ஆகட்டும் தேய்.
11 மாசமா? எதுக்கு?
இல்ல தேய், கத்திய பார்த்தா பயப்படுவான்ல.
ஆமா, அவனுக்கு இது கத்தி கடப்பாரைன்னு தெரியும். நீ பயப்படாம இருந்தா சரி. அதெல்லாம் இப்பவே மொட்டை போட்டாதான் நல்லது. 7 மாசத்துல தான் உட்கார்ந்திருப்பான், இல்லைன்னா தவண்டு ஓட ஆரம்பிச்சிரும். அதுக்கு பிறகுன்னு நம்மளால பிடிச்சு ஒரு இடத்துல வச்சு மொட்டை போட்டுக்கிட முடியாது. இப்ப பிள்ளைய ஒருத்தர் பிடிச்சுக்கிடலாம் சமத்தா அது பாட்டுக்கு இருக்கும். அதனால இந்த மாசமே மொட்டை போட்டு ஆகணும். சரி, தாய் மாமா யாராவது இருக்காப்ல?
எனக்கா தேய்?
உனக்கு யார் கேட்டா? உனக்கா மொட்டை அடிச்சு காது குத்த போறாவ?
என் பேரனுக்கு தாய் மாமன் முறையில யாராவது இருக்காங்களான்னு கேட்டேன்.
இல்ல தேய்.
கூட பிறந்தவியன்னு இல்ல, சித்தி பிள்ளைகளு சித்தப்பா பிள்ளைகளு அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இல்ல தேய், யாருமே இல்ல.
அப்ப யார் மடியில வச்சு மொட்டை அடிக்க?
என் மடியிலே வச்சுக்கிடுவேன் தேய். என் பிள்ளை என்னை விட வேற யார் நல்லா பாதுகாக்க முடியும்? அதனால என் மடியில இருந்தா தான் அவன் அழாம இருப்பான் தேய்.
அப்ப வீட்டுக்குள்ளே வச்சு மொட்டை அடிச்சிருவோமா? கோமரி குலதெய்வ கோயில்ல வச்சு எல்லாரையும் கூட்டிட்டு போய் மொட்டை அடிக்க போறேன். உன் மடியில வச்சு மொட்டை அடிச்சா எப்படி இருக்கும்?
தாய் மாமா இல்லைன்னா தாய் மடியிலே வச்சு அடிக்கலாம் தேய், நானே வச்சுக்கிட்டேன். இல்லைன்னா ஆனந்த் வச்சுக்கிடுவாரு.
எங்க வீட்டு மறையில பிள்ளைக்கு யாராவது மாமே மறை இருந்தா வர சொல்லி அவிய மடியிலே வச்சு மொட்டை அடிச்சிருவோம்.
எத்தே அதான் சரத்பாபு இருக்கார்ல, அவர் சரோஜாக்கு மாமா தானே?
கோமரி இவளுக்கு மாமானா இவளுக்கா காது குத்த போறேன்? மொட்டை அடிக்க பிள்ளைக்கு மாமா மரம் வந்தாதான் மடியில வச்சு மொட்டை அடிக்க முடியும். உங்களை வந்து கதை கேட்ட மாதிரி என்னையும் தான் சொல்லணும். நான் என்ன மரங்கிறதே எனக்கு மறந்து போச்சு. அனுஷ்கமா, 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 எம்மா அனுஷ்கமா, மாப்பிளைக்கு எலும்பு சூப்பு எலும்பு குழம்பு எல்லாம் வச்சு எடுத்துட்டு வந்திருக்கேம்மா. ஏம்மா நான் தான் வேண்டான்னு சொன்னேன்ல, இப்ப எதுக்கு இங்க வந்தா? அனுஷ்கா உனக்கு ஒண்ணும் தெரியாதுமா, சும்மா இரு. மாப்பிளைக்கு இதெல்லாம் கொடுத்தாதானே சீக்கிரமா அவருக்கு கை சரியாகும். இல்லனா டாக்டர் சொன்ன மாதிரி லேட்டா தான் சரியாகும். இதெல்லாம் கொடுத்தாதான் அவருக்கு உடனே கை சரியாகும். இல்லம்மா அத்தை ஏதாவது சொல்லுவாங்க. சம்மந்தி என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோமா, மாப்பிள்ளை கை சரியாகிறது தான் நம்மளுக்கு முக்கியம். நீ போய் ஒரு பவுல் எடுத்துட்டு வா அனுஷ்கா. முதல்ல மாப்பிள்ளைக்கு கால் சூப்பு கொண்டு போய் கொடு. அதை அவர் குடிக்கிட்டா அதுக்கப்புறம் கால் குழம்பு ஊத்தி அவருக்கு சோறு கொடுக்கலாம். ம் சரிம்மா.
ஏ அனுஷ்கா, உன்கிட்ட நான் என்ன சொன்னேன்? உங்க அம்மங்க வரக்கூடாதுன்னு சொன்னேனே இல்லையா? என் பேச்சையும் மீறி வீலங்க வர வச்சிருக்கானே என்ன அர்த்தம்? நான் சொல்றதை மதிக்க கூடாதுன்னு நினைச்சிட்டியோ?
எத்த எங்க அம்மா என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னு பாருங்க. அவருக்காக தான் சமைச்சு எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஆட்டுக்கால் சூப்லாம் வச்சு எடுத்துட்டு வந்திருக்காங்க. எல்லாம் அவர் கை நல்லா ஆகணும் தான். எதுக்கு இப்ப கோவப்படுறீங்க அத்தை?
உங்க அம்மா எது செஞ்சாலும் எங்க குடும்பம் நல்லதுக்கெல்லாம் செய்ய மாட்டாவ. இந்த குடும்பத்தை எப்படிலாம் கெடுக்கலான்னு தான் பார்த்து பார்த்து செய்வாவ.
இங்க பாருங்க அத்தை, அப்படியெல்லாம் பேசாதீங்க. எங்க அம்மா எங்க நல்லதுக்கு தான் செய்யறாங்க. அவர் கையில அடிபட்டிருக்கு, அதனால சூப் வச்சு எடுத்துட்டு வந்திருக்காங்க.
ஏன் என் பிள்ளைக்கு எனக்கு சூப்பு வச்சு கொடுக்க தெரியாதா? உங்க அம்மா வச்சு கொடுத்தாதான் அந்த வீட்டுக்குள்ள சூப்பு வருமா?
சம்மந்தி, நான் தான் என் மகளுக்கு போன் போட்டு கேட்டேன், சம்மந்தி சூப் எதுவும் வச்சு கொடுத்தாங்களான்னு. அவ தான் சொன்னா சூப் எதுவுமே வைக்கலமா, வெறும் சாம்பார் தான் வச்சு வச்சிருக்காவேன்னு. சாம்பார் பொரியெல்லாம் தின்ன கை எப்படி உடனே சரியாகும்? அதான் சம்மந்தி நான் சூப் வச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன். நாளையில இருந்து வேணா நீங்களே வச்சு கொடுங்க. நான் வேணா எப்படி வைக்கணும்னு சொல்லி தட்டுமா?
இங்க பாருங்க, சூப்பு உங்களுக்கு தான் இந்த உலகத்துல வைக்க தெரியும்னு நினச்சிக்கிட்டு இருக்காதுங்க. நானும் சூப்பு நல்லா வைப்பேன், எனக்கும் வைக்க தெரியும். எந்த நேரத்தில் வச்சு கொடுக்கணும்னு எல்லாம் எனக்கு தெரியும். இப்போ எதுக்காக இதை எடுத்துட்டு வந்து இங்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்கியே?
சம்மந்தி பிரச்சனை பண்ணல சம்மந்தி, மாப்பிளைக்கு சீக்கிரமா சோமாட்டுமேனு வச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன், அவ்வளவுதான். நான் மாப்பிளைய பார்த்து இதை கொடுத்துட்டு உடனே கிளம்பிடுவேன் சம்மந்தி.
நீங்க சும்மா சும்மா இங்க வாரது எங்களுக்கு பிடிக்கல. நீங்க வந்தாலே எங்க வீட்டுக்குள்ள பிரச்சனை தான் வருது.
எத்த என்ன பிரச்சனை வந்துச்சு எங்க அம்மையால? நீங்க தான் இப்ப பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க. எங்க அம்மா எந்த பிரச்சனையும் பண்ணல. அவருக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு அக்கறையில தான் இதெல்லாம் செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கா. நீங்க தான் வந்த வீட உள்ள விடாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களால தான் இந்த வீட்டுல பிரச்சனை.
ஆமா ஆமா, என்னால தான் இந்த வீட்டுல பிரச்சனை வருது. உன்னாலையும் உங்க அம்மையாலையும் எதுவுமே நடக்கல. நீங்க தான் இந்த வீட்டை வாழ வச்சிட்டு இருக்கிய. உன்னாலதான் என் மகனுக்கு அடிபட்டிருக்கு, 2 மாசம் வேலைக்கு போக முடியாம படுத்து கிடக்கான். இப்போ உங்க அம்மையை வர வச்சு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா. இவ வந்ததுனால தான் நான் கேள்வி கேட்டுட்டு இருக்கேன். இல்லைன்னா இந்த வீட்டுக்குள்ள எந்த பிரச்சனையும் வந்திருக்காது.
சம்மந்தி கோவப்படாதுங்க சம்மந்தி. மாப்பிள்ளை மேல எங்களுக்கும் அக்கறை இருக்காதா? நான் முன்னாடி மாதிரிலாம் இல்ல சம்மந்தி. என் பிள்ளை எங்க கட்டி கொடுத்துருக்கேன். இந்த குடும்பத்து மேல எங்களுக்கும் அக்கறை இருக்கு சம்மந்தி. இது என் பிள்ளை குடும்பம், என் பிள்ளை வீடு. இங்க நான் வந்து போய் இருக்க கூடாதா? மாப்பிள்ளைய போய் பார்த்துட்டு இந்த சூப்பை கொடுத்துட்டு உடனே கிளம்புறியேன் சம்மந்தி.
போங்க, வேற வந்துட்டீல்ல என்ன செய்ய? போய் கொடுத்துட்டு உடனே கிளம்புங்க, எங்க ஓயாமலாம் வராதுங்க.
ஆ சரி சம்மந்தி. எதுக்கு எங்க அம்மா ஓயாம வரக்கூடாதுங்கிறிய? இந்த வீட்டுல நான் இருக்கிறதுனால தான் எங்க அம்மா வாரா, ஏனு மேலும் வருவா. எங்க அம்மையெல்லாம் இப்படி எல்லாம் கேள்வியெல்லாம் கேட்காதங்க. ஏம்மா நீ உள்ள வாம்மா. அனுஷ்காமா சம்மந்தி கிட்ட அப்படிலாம் கோவமா பேசாதம்மா. அவியே என்ன என்ன வேணாலும் பேசிட்டு போட்டோம், நான் உனக்காக பொறுத்துக்கிடுவேம்மா. நீ உன் மாமியார்ட்ட கோவமா பேசாத. அவியலும் உனக்கு என்ன ஒரு அம்மா மாதிரிதான். இல்லம்மா உன்னை வரக்கூடாதுன்னு சொல்லியாவ. சரிம்மா, இப்ப கோவத்துல இருக்காவள, அதனால அப்படி பேசியாவ. போக போக எல்லாம் சரியாயிரும்மா, நீ வருத்தப்படாத. வாமா மாப்பிள்ளைய போய் பாப்போம். சம்மந்தி என் மக சின்ன பிள்ளை சம்மந்தி, ஏதோ என் மேல இருக்க பாசத்துல உங்ககிட்ட அப்படி கோவமா பேசுறா சம்மந்தி. நீங்க அவகிட்ட கோவப்படாதங்க, கொஞ்சம் உங்க பிள்ளை மாதிரி பாத்துக்கிடுங்க சம்மந்தி.
நான் நல்லா தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். உங்க மவளை வாயை அடக்கி பேச சொல்லுங்க.
ஆ சரி சம்மந்தி, நான் சொல்லி வைக்கேன்.
என்ன அந்த பொம்பளை கொஞ்சம் திருந்தின மாதிரி பேசுது, உண்மையா பொய்யா? இத்தனை நாளாக மவளை பார்க்க விடாம பண்ணோம்ல, அதனால திருந்தி இருக்குமா இருக்கும். அதான் இப்படி பம்மிக்கிட்டு உள்ள போகுது. இல்லைன்னா இது என்ன மாதிரி பேசணும்னு எனக்கு தெரியாதா? பிரச்சனையே இந்த பொம்பளையால தான் வரும். இன்னைக்கு மோவக்காரி தான் ரொம்ப ஆட்டம் போட்டுட்டு போறா. அவளுக்கு இருக்கு பிறகு வச்சுக்கிடி.
எம்மா நீ எப்படி பேசுறவ பாருமா. அனுஷ்காமா நீ அவி அப்படி பேசினா அவியலுக்கு 4 மடங்கு அதிகமா பேசாண்டாமா. இப்படியே வாய் மூடிட்டு அமைதியா வர்றது. நீ நானுமே எதுவுமே சொல்லாத அமைதியா போன்னு சொன்னா. நான் அப்படிதான் சொல்லுவேன், நான் வெளியே இருந்து வரேன்ல, அதுக்காக சண்டையை தூண்டி தூண்டி விட்டுட்டா நிக்க முடியும்? நீ தான் நான் சொல்றதையும் கேட்காம சண்டை போடணும். வாயாம சண்டை போட்டுட்டே இருந்தா தானே இந்த வீட்டுல இருக்கவே பிடிக்கலன்னு மாப்பிள்ளையும் சொல்லுவாரு. எம்மா இங்க சண்டை போட்டா எப்படிமா அவருக்கு தெரியும்? அவருக்கு தெரியவே தெரியாது. அவர் ரூம்ல எல்லாம் படுத்திருக்காரு, அவருக்கு சத்தமே கேட்காது. அவர் முன்னாடி சண்டை போட்டாவது அவருக்கு தெரியும். ஏன் அவருக்கு தெரியணும்? நீ போய் சொல்ல வேண்டியதானே, இந்த மாதிரி எங்க அம்மா இதை எடுத்துட்டு வந்தாவ, உங்க அம்மா சத்தம் முடியாவன்னு. தினமும் சம்மந்தி அம்மா என்னெல்லாம் சொல்லியாவளோ அதை மாப்பிள்ளைகிட்ட போய் காதுல ஓதி வை. முக்கியமா அவி அம்மா சொல்றதுக்கு முன்னாடி நீ எல்லாத்தையும் சொல்லிடு. சின்ன சண்டையில பெருசாக்க அனுஷ்கா.
அப்பதானே உன்னால தனி குடித்தனம் போக முடியும். எம்மா, அவர்லாம் தனி குடித்தனம்லாம் வர மாட்டாரு. நீ தான் அவரை வர வைக்கணும். இந்த வீட்ல நிம்மதியே இல்ல, எப்ப பார்த்தாலும் சண்டையா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லு. மாப்பிள்ளை கொஞ்ச நாள் யோசிப்பாரு, அப்புறம் தனி குடித்தனம் தான் நல்லதுன்னு அவரே புரிஞ்சுக்கிடுவாருமா. எப்படியாவது அவர் மனசை மாத்த பாரு, சரியா? ம், சரி. போய் ஒரு பாத்திரத்தை எடுத்துட்டு வந்து முதல்ல இந்த சூப்பை ஊத்து. மாப்பிள்ளைகிட்ட போய் கொடுத்துட்டு இங்க நடந்ததெல்லாம் முதல்ல சொல்லுவோம். நான் முகத்தை பாவமா வச்சுக்கிட்டேன், சரியா? நீ மாப்பிள்ளைகிட்ட எல்லாத்தையும் சொல்லிக் கொடு. முக்கியமா அவ அம்மா சொன்னதையும் சொல்லு, சொல்லாத நாலு வார்த்தையும் சேர்த்து சொல்லு. எம்மா, அதெல்லாம் தப்பு. அப்படின்னா நீ இந்த வீட்ல இருக்கணும்னு ஆசைப்படுறியோ? தனியா போயிட்டா நிம்மதியா இருக்கலாம் அனுஷ்கா. நாங்களும் வந்து போய் இருப்போம். இப்ப அவிய கூட இருக்கிறதுனால எந்த மாதிரிலாம் கேள்வி கேட்கறாங்க பாத்தியா? வீட்டு வாசல்ல நுழைஞ்சாலே அந்த அம்மா வந்து ஏசுறதுக்கு ஆரம்பிச்சிருது. அது மட்டும் இல்ல, உன் புருஷனுக்கு தான் நான் சமைச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன். அதுவே அவியலுக்கு பிடிக்கல. உனக்கு ஏதாவது செஞ்சு எடுத்துட்டு வந்தா என்ன சொல்லுவாவ? உள்ளே வராதங்க, வெளியே போங்கன்னு சொல்லுவாவ. மாப்பிள்ளைகிட்ட போய் இதே சொல்லு, எங்க அம்மையை வீட்டு பக்கமே வர விட மாட்டேங்க அவன்னு. எங்க அம்மைக்கு என்னைய விட்டா வேற யார் இருக்கா? இங்க வராம அவிய எங்க போவாவ அப்படின்னு சொல்லு. உன் புருஷனை கொஞ்சம் கொஞ்சமா கைக்குள்ள போட்டுக்க அனுஷ்கா. வேற சொந்தமா ஒரு வீடு பார்த்துட்டோ இல்ல வீடு கட்டிட்டோ தனியா போறதுக்கு பாரு. எம்மா, சொந்த வீடா? ஆமா, வாடகை வீட்லயே போய் இருப்ப. சொந்தமா உன் புருஷனை இன்னொரு வீடு கட்ட சொல்லு. அந்த வீடு உனக்கு மட்டுமே சொந்தமா இருக்கணும். யாரும் உன்னைய வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லக்கூடாது. அந்த மாதிரி ஒரு வீடை கட்டுங்க. புதுசா வீடு வாங்கினாலும் உன் பேருக்கு வாங்க சொல்லு. அப்பதான் உன்னைய யாரும் வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்ல மாட்டாவே. எம்மா, அதெல்லாம் இந்த வீட்ல நடக்கவே நடக்காது. நடக்காத, நீ தான் நடத்தி காட்டணும். இப்பவே அவர் மனசை கொஞ்சம் கொஞ்சமா மாத்து. சூப்பை ஊத்தி தரேன், கொண்டு போய் பேசு, சரியா? ம், சரி.